Hello viewers, Pandian store next week new promo. Tuition எடுக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு வந்து ராஜியோடைய சித்தப்பா போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க தெரிஞ்சவங்களாட்டுங்க தான் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உடனே அந்த இடத்துக்கு ராஜி வராங்க. என் பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது இந்த பொண்ணு தான் உடனே அவங்க சித்தப்பா ஷாக் ஆகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் வந்து இது மாதிரி ராஜி வந்து ஒரு இடத்துல வந்து டியூஷன் எடுக்கிறா அப்படின்றதையும் வந்து சொல்லிடுவாங்க. இங்கே பாரு, ஒழுங்கா நகை என்ன பண்ண என்ன இதுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு ராஜியோடைய அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒழுங்கு மரியாதையை சொல்ல போறியா இல்லைன்னு போதும் நிறுத்துங்க மாமான்றாங்க. இது மாதிரி அவங்க பொண்ணுக்கு தான் கொடுத்தாங்க நகையை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஒருத்தர் சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே அவளுக்கா கொடுத்த, இங்கே பாரு நகை இல்லாத வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களுடைய ஒய்ஃபை தள்ளி விட்டுருவாங்க. அப்புறமா எல்லாருமே வெளியே நின்றுட்டு இருக்கும் போது என்ன இது மாதிரி வந்து ஓசியில் வந்தால் நீங்கள் எல்லாமே தின்னுவீங்களா அப்படின்ற மாதிரி ராஜியோடைய அப்பா வந்து குத்தி மதிப்பாக வந்து பாண்டியனை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு போயிட்டு சம்பாரிச்சு டியூஷனில் போயிட்டு சம்பாரிச்சு கொடுக்கறதுல தானே தின்னுட்டு இருக்கீங்க. ஏமா உன் அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம், நான் டியூஷன் போகிறேன்னு ஷாக் ஆகுறாங்க. சே, இப்படி உங்களுக்கு அசிங்கமாக இல்லை அடுத்தவங்க காசை இது பண்ணி சாப்பிட்றது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. பாண்டி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிரு.